இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மக்காச்சோள வீரிய ஒட்டுவிதை உற்பத்தி குறித்து திண்டுக்கல் மாவட்டம் வாகரை மக்காச்சோள ஆராய்ச்சி நிலைய பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் கே ஆர் வி சத்யசீலா அவர்கள் தரும் தகவல்கள் மக்காச்சோளம் வந்து நம்ம உலக அளவில் அரிசி மற்றும் கோதுமைக்கு அடுத்தபடியான உணவு பயிராக பயிர் செய்யப்படுகிறது இந்த தானியம் வந்து பல்வேறு பயன்களை கொண்டது மக்காச்சோளம் வந்து கால்நடை தீவனமாக வந்து பெரிதளவில் பயன்படுத்தப்படுகிறது அதுக்கப்புறம் பல தொழிற்சாலை பயன்களை கொண்டுள்ளது இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா எத்தனால் உற்பத்திக்கு வந்து மூலப்பொருளாக மக்காச்சோளத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறதா இருக்கும் இதனால இதோட உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துறது நம்மளோட முதல் நோக்கமா இருக்கு உற்பத்தியை அதிகப்படுத்தணுன்னா நம்ம பரப்பளவை அதிகப்படுத்துறதோடு இல்லாம அதிக மகசூல் தரக்கூடிய வீரிய ஒட்டு ரகங்களை வந்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறது தான் ரொம்ப அவசியமான ஒரு தேவையா இருக்கு இதில் வந்து பார்த்தோன்னா மக்காச்சோளம் வந்து அயல் மகர்ந்த செயற்கை பயிரா இருக்கிறதுனால வீரிய ஒட்டு ரகங்கள் தான் நம்ம மாநில அளவுலேயும் இந்திய அளவுலேயும் பயிர் செய்கிறோம் இந்த மாதிரி அதிகமாக மகசூல் தரக்கூடிய வீரிய ஓட்டு ரகங்களை வந்து ஆராய்ச்சி செஞ்சு நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து வெளியிட்ருக்கோம் நம்ம மக்காச்சோள ஆராய்ச்சி நிலையத்தில் பார்த்தீங்கன்னா வாகரை ஒன்று வாகரை ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு புதிய வீரிய ஓட்டு ரகங்களை நம்ம வெளியிட்ருக்கோம் வாகரை ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் மண்டலம் நம் மூன்றுக்கு வந்து நம்ம வெளியிட்ருக்கோம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக விவசாயிகள் வந்து மானாவாரியில்தான் பயிர் செய்கிறாங்க மக்காச்சோளத்தை அவங்களுக்கான தேவையை வந்து நம்ம பூர்த்தி செய்கிறதுக்காக மானாவாரியில் வந்து அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு வீரிய ஓட்டு ரகத்தை வாகரை ரெண்டு அப்படிங்கிற வீரிய ஓட்டு ரகத்தை விஜிஐ ஹெச்எம் டூ அப்படிங்கிற வீரிய ஓட்டு ரகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம வெளியிட்டிருக்கோம் இந்த வீரிய ஓட்டு ரகத்தை வந்து நம்ம பல்வேறு சோதனையில் உட்படுத்தி தான் வெளியிட்டிருக்கோம் அதாவது மானாவாரி மாவட்டங்கள்லையெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியிட்ருக்கோம் இந்த மா வாகரை ரெண்டு அப்படிங்கிற வீரிய ஓட்டு ரகம் வந்து மானாவாரியில் வந்து சராசரியாக ஆறு புள்ளி அஞ்சு டன் ஒரு ஹெக்டேருக்கு கொடுக்குது இது வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடியது அதாவது தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் பார்த்தோன்னா அதிகப்படியாக மானாவாரியில் நம்ம பயிர் செய்கிறோம் அதாவது வடகிழக்கு பருவ மழை தான் வந்து விவசாயிகள் மானாவாரி மக்காச்சோளத்தை சாகுபடி செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்போ இந்த வாகரை ரெண்டு வந்து திண்டுக்கல் பெரம்பலூர் தூத்துக்குடி திருநெல்வேலி விருதுநகர் இந்த மாதிரி அதிகமா மானாவாரியில பயிர் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஏற்றதா இருக்கு இது எல்லாமே வந்து நம்ம இந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம பயிர் செஞ்சு இதோட மகசூல் திறனை வந்து அப்புறம் தான் வெளியிட்டு இருக்கோம் இது வந்து நல்ல வறட்சி வள தாங்கி வளரக்கூடியது இதோட மணி பார்த்தோம்னா நல்ல ஆரஞ்சு மஞ்சள் நிறத்துல இருக்கும் அதனால வந்து மார்க்கெட்ல இது நல்ல கவர்ச்சிகரமா நல்ல விலை கொடுக்கும் அதுக்கப்புறம் நோய் மற்றும் பூச்சி தாக்கம் பார்த்தோம்னா படைப்புழு தான் இப்ப வந்து மக்காச்சோளத்துல ஒரு பெரிய சவாலா இருக்குது விவசாயிகளுக்கு இந்த படைப்புழுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் இருக்கு இந்த வாகரை ரெண்டு மக்காச்சோளத்துக்கு அதுக்கப்புறம் நல்ல வறட்சியை தாங்கி வளர்றதுனால இந்த புதிய வீரிய ஓட்டு ரகத்தை வந்து விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம் விதை நம்ம கிட்ட கிடைக்கும் மானாவாரி பருவத்தில் போடும்போது பார்த்தோன்னா செப்டம்பர் கடைசி அக்டோபர் முதல் வாரத்துல தான் விவசாயிகள் போடுவாங்க நம்ம மக்காச்சோள ஆராய்ச்சி நிலையத்தை அணுகி விதைகளை பெற்றுக்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து கோ ஆறு கோ எட்டு கோ பதினொன்று கோ பன்னெண்டு இந்த மாதிரி உள்ள வீரிய ஓட்டு ரகங்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது இந்த கோ ஆறு பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சிலருந்து நூற்றி பத்து நாள் வரும் கோ எட்டு வந்து தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நூறு நாள் கோ பதினொன்று கோ பன்னெண்டு இது ரெண்டுமே வந்து இரவை மற்றும் மானாவரிக்கு ஏற்ற ரகங்களாக இருக்குது இதோட உற்பத்தி திறன் பார்த்திங்கன்னா இரவையில் கிட்டத்தட்ட ஒன்பது டன் ஒரு ஹெக்டர்லேருந்து நம்ம நம்மளுக்கு கிடைக்கும் இந்த ரகங்கள் எல்லாமே அதிக மகசூல் தரக்கூடிய வேறிய ஓட்டுரகங்களாயிருக்கு மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே ஆர் பி சத்யசீலா அவர்களை பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்பது மூன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்